சிஐடியிடம் பிள்ளையான் அம்பலப்படுத்திய பெயர், விசாரணையில் சிக்கிய கடிதங்கள். கஞ்சிப்பாணி இம்ரானிடம் இருந்து தேசபந்துவுக்கு கொலை அச்சுறுத்தல். கொழும்பு துறைமுகத்தில் இந்தியாவின் போர்க்கப்பல் தொழிற்சாலை. மின்சார கட்டணம் ஐம்பது சதவீதத்தால் அதிகரிக்கும் திட்டம், அனுர தலைமையில் முக்கிய பேச்சுவார்த்தை. சட்டவிரோத செயற்பாடுகளில் அனுர அரசாங்கம், சாணக்கியன் விமர்சனம். பிள்ளையான் கைதானமை கொடுமையான விடயமாகும், கவலையில் கருணா. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். காலத்துக்கு ஏற்ப மாற்றங்களை உள்வாங்குங்கள், வடக்கு ஆளுநர் அறிவுரை. பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்புச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மீண்டும் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்கு விண்ணப்பிப்பதில் தாக்கம் செலுத்தும். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான சந்திப்பின் பின் ஹர்ஷ கருத்து.
எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொடர்பான விரிவான செய்திகள். சிஐடியினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அம்பலப்படுத்திய தகவல்களின்படி மேலும் பலரிடம் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இதன்படி சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் அவருடன் சிறையில் இருந்து கலீல் என்ற புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த நபரை சிஐடியினர் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த குறித்த நபர் பிள்ளையான் என்கின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் நீண்ட காலமாக தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகின்றது. பிள்ளையானின் பெயரில் சில கடிதங்களில் அவர் எழுதியுள்ளதாகவும் சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். பிள்ளையானுடன் இருந்து முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் எட்வின் சில்வா, கிருஷ்ணன் ராஜா, ரங்கசாமி கனகநாயகம் மற்றும் வினோத் ஆகிய மூன்று பேரிடமும் எதிர்காலத்தில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
பாதாள உலகத் தலைவர் கஞ்சிபாணி இம்ரான் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் தரப்புகளை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதுகுறித்து மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தேசபந்து தென்னகோனுக்கு தெரிவித்துள்ளதாகவும் குறித்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட முந்தைய பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. மேலும் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு முந்தைய பாதுகாப்பு இன்னும் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது.
எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் மின்சார கட்டணத்தை ஐம்பது சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்த முன்மொழிவு குறித்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தனது முடிவை அறிவித்துள்ளது.
இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் பங்கேற்றிருந்தார். சம்பந்தப்பட்ட முன்மொழிவை ஆணைக்குழு முற்றிலுமாக நிராகரித்துள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அந்த கூட்டத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை அதிகாரிகள் முன்வைத்த போதிலும் ஜனாதிபதி அந்த முன்மொழிவுக்கு தனது ஒப்புதலை தெரிவிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அதிகாரியின் அறிக்கையின்படி மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு மின்சார சபை அதிகாரிகள் இரண்டு முக்கிய காரணங்களை கூறியுள்ளனர். மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்படாவிட்டால் இலங்கை மின்சார சபை நிதி ரீதியாக நிலையற்றதாக மாறும் அபாயம் உள்ளது என்றும், மேலும் சர்வதேச நாணய நிதியம் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க பரிந்துரைத்துள்ளது என்றும் கூறியுள்ளனர். இருப்பினும் தற்போதைய நிலையில் மின்சார கட்டணங்களை பராமரிப்பது நிதி உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தாது என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு தெளிவுபடுத்தியுள்ளதாக மூத்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பலர் திசை காட்டி சின்னத்திலே தற்போது தேர்தலில் களமிறங்கி இருக்கிறார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு காக்காச்சுவட்டை கிராமத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பலர் திசைகாட்டி சின்னத்திலே தற்போது தேர்தலில் களமிறங்கியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இங்கு வந்து எமது மக்களின் பிரச்சினைகளை பார்க்க போவது அல்ல. எமது மக்களுடைய பிரச்சினைகள் எமக்கு தான் தெரியும். யானையினால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் உடனே அந்த இடத்தில் நிற்பவர்கள் நாங்கள் தான். இது ஒரு புறம் இருக்க, படகு சின்னத்திலே போட்டியிடுகின்றவர்கள் அவர்களுடைய கட்சியின் தலைவருடைய புகைப்படத்தை பிரசுரிக்காமல் துண்டு பிரசுரங்களை வெளியிட்டிருக்கின்றனர். எவராவது தமது கட்சியின் தலைவரின் புகைப்படத்தை பிரசுரிக்காமல் பிரசுரங்களை விநியோகிப்பார்களா? அவர்களுக்கே புரிந்துவிட்டது. அவர்களுடைய கட்சி தலைவரின் படத்தை இட்டு பிரசுரங்களை விநியோகித்தால் அவர்களுக்கு கிடைக்கும் வாக்கும் இல்லாமல் போய்விடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்துவதன் மூலம் அரசாங்கம் ஒரு நிலையான தொடக்கத்தை எட்டியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் தேதி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஹே மார்க்கெட் சதுக்கத்தில் எட்டு மணி நேர வேலை நேரத்தை கோரி போராட்டம் நடத்திய போது இடம்பெற்ற அடக்குமுறை துப்பாக்கி சூட்டு தாக்குதலில் ரத்தம் சிந்திய தொழிலாளர்களை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கூடிய இரண்டாவது கம்யூனிச சர்வதேசம் அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதலாம் தேதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக பிரகடனப்படுத்த முடிவு செய்தது. இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் இந்த முறை இந்த நாட்டின் ஊழல் மிக்க சிறப்புரிமை அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாடும் சமூகமும் ஆழமான சாதகமான மாற்றத்துடன் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகின்றது. எழுபத்து ஆறு ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இந்நாட்டின் அரசியலில் குறிப்பிடத்தக்க திருப்புமுனையை குறிக்கும் வகையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் இன மத வேறுபாடின்றி இந்நாட்டின் அனைத்து மக்களும் செயல்பட்டனர். அந்த மக்கள் ஆணையின் அபிலாஷைகளை உணர்ந்து நாட்டில் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயலாற்றுகின்றது. ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியல் முறைமையால் பாதாளத்துக்குள் தள்ளப்பட்ட இந்நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நிலையான ஆரம்பத்தை ஏற்படுத்துவதில் தற்போது நாம் வெற்றி பெற்றுள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பிள்ளையான் தற்போது சிறையில் இருப்பது கொடுமையான விடயமாகும் எனவும் ஏற்கனவே இல்லாத பிரச்சனையில் நான்கு வருடங்கள் சிறையிலே இருந்தவர் எனவும் முன்னாள் பிரதியமைச்சரும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் ஒரு நபர் வயல் செய்வதற்காக பல மக்கள் பாவிக்கின்ற குளத்தை உடைக்கின்றார்கள். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஒருவரும் சென்று அதனை பார்வையிடவில்லை. இவ்வாறானவர்கள் நமக்கு எதற்கு? தேர்தல் காலத்தில் மேய்ச்சல் தரை பிரச்சனையை தீர்த்து வைப்போம் என தெரிவிப்பார்கள். தேர்தலில் வெற்றி பெற்றதும் அந்த பக்கமே அவர்கள் போகவில்லை. மக்கள் இவ்விடயத்தில் விழிப்பாக இருந்து செயல்பட வேண்டும். இலங்கை அரசாங்கத்தில் ஓர் விதி போன்று ஒன்று உள்ளது. அரசாங்கம் மாறி மாறி வருகின்ற போது முன்னைய அரசாங்கத்தில் இருப்பவர்களை பிடித்து கைது செய்வது விதி போன்றே உள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார்.
வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்களில் கருவாட்டு உற்பத்தியை வாழ்வாதாரமாக கொண்டுள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் நாட்டில் உப்பின் விலை அதிகரிப்பு காரணமாக பாதிப்படைந்துள்ளதாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இதனால் இவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படைகின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே தற்போதைய அரசாங்கம் இவ்விடயத்தில் கவனம் செலுத்தி உப்பின் விலையை குறைக்குமாறு கோரிக்கை விடுத்தார். அதோடு முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத தொழில்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஈடுபட்டு வருகின்றது. இவ்விடயத்தை அரசாங்கம் கவனம் செலுத்தி சட்டவிரோத தொழில்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை திருத்தப்பட்டுள்ளது.
அதன்படி இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்று இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாவாகும். முன்னூற்று அறுபத்தி ஒரு ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று நாற்பத்தி ஒரு ரூபாவாகும். இதேவேளை இருநூற்று எண்பத்தி ஆறு ரூபாவாக இருந்து ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக இருநூற்று எழுபத்து நான்கு ரூபாய் காணப்படுகின்றது. அத்துடன் முன்னூற்று முப்பத்தி ஒரு ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக முன்னூற்று இருபத்தி ஐந்து ரூபாய் காணப்படுகின்றது.
மேலும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக நூற்று எழுபத்தி எட்டு ரூபாய் இருக்கின்றது.
காலத்துக்கேற்ப மாற்றங்களை உள்வாங்கி பயணித்தால்தான் முன்னோக்கி செல்ல முடியும் என்பதை கூட்டுறவு துறையினர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார்.
மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நன்கொடை நிதியீட்டின் கீழ் வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தினால் அமைக்கப்பட்ட கொடிகாமம் பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் நவீன போத்தல் கள்ளடைப்பு நிலைய திறப்பு விழா நேற்றைய தினம் புதன்கிழமை வரணி நாவற்காட்டில் அமைந்துள்ள கூட்டுறவு சங்கத்தின் நிலையத்தில் நடைபெற்றது. விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு நிலையத்துக்கான நினைவுக்கல் ஆளுநர், பிரதம செயலர் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்ட பின்னர் நிலையம் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. அதன் பின்னர் போத்தல் கல்லடைக்கும் நிலையத்தின் செயற்பாடுகளை ஆளுநர் பார்வையிட்டார். இதன் பின்னதாக ஆளுநர் உரையாற்றுகையில், கூட்டுறவுத்துறையில் வடக்கு மாகாணமே ஏனைய மாகாணங்களுக்கு முன்னுதாரணமாக ஒரு காலத்தில் விளங்கியது. ஆனால் போர் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் அதில் பின்னடைவு ஏற்பட்டுவிட்டது. பல நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் இன்னமும் மீண்டு வர முடியாமல் இருக்கின்றன. ஆனால் உங்களை போன்ற பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள் சிறப்பாகவே செயற்படுகின்றன. நான் தெல்லிப்பளையில் பிரதேச செயலாளராக இருந்த போதும் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளராக கடமையாற்றிய போதும் பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் அபிவிருத்திக்காக பல்வேறு இயந்திரங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். இன்று உங்களின் உற்பத்தி பொருட்களை கொள்வனவு செய்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் ஏற்றுமதியாளர் தயாராக இருக்கின்றனர். நீங்களும் ஏற்றுமதியை நோக்கி உங்களின் உற்பத்தியை பெருக்க வேண்டும். எனவே நீங்களும் எதிர்காலத்தில் நவீன கருவிகளை உள்வாங்கி உங்கள் உற்பத்தியை அதிகரித்து அதனூடாக உங்கள் ஒவ்வொரு குடும்பங்களது வாழ்வாதாரமும் மேம்பட வாழ்த்துகின்றேன் என்றும் ஆளுநர் இதற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். இந்நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலர் இளங்கோவன், மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் செயலாளர் வாகீசன், வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி ஆணையாளர் திருலிங்கநாதன் ஆகியோரும் பங்கேற்றிருந்தனர்.
பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்புச் சட்டம் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்காக வழங்கப்பட்ட வாக்குறுதிக்கமைய செயற்பட வேண்டியது தற்போது அத்தியாவசியமானதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மீண்டும் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்காக விண்ணப்பிப்பதில் இது நேரடியாக தாக்கம் செலுத்தும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவினருடன் நேற்றைய தினம் புதன்கிழமை சந்தித்த பின்னரே கலாநிதி ஹர்ஷ இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கான ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவுடன் சிறந்த சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வரிச்சலுகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் முடிவடையும். நாம் அதற்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். நான் இருமுறை சரிபார்த்தேன். அதிகரிப்பு கோர எந்த ஒதுக்கீடும் இல்லை. எனவே நாம் செய்ய வேண்டியது பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்பு சட்டம் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாகும் எனவும் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இது தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கருத்து வெளியிட்ட அவர், அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கேள்வி எழுப்புவதை வரையறுக்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிடுகின்றார்.
நிகழ்நிலை காப்பு சட்டத்தினூடாக சுதந்திரமானது, அதாவது ஊடக சுதந்திரமானது பறிக்கப்படக்கூடாது என ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்துகின்ற நிலையில் அமைச்சரவை பேச்சாளரின் இந்த கூற்று எதனை வெளிப்படுத்துகின்றது? நாம் இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பேசுவோம் என்றார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.
இந்திய அரசின் நிதி திட்டத்தில் யாழ் திருவள்ளுவர் கலாசார மண்டபம் யாழ் மாநகர சபை பொறுப்பேற்க எம் ஆட்சி அமர்வின் முதற் சபை கூட்டத்தில் முதல் பிரேரணை அமையும். நவீன முறையில் பல கோடி ரூபாய் செலவில் இப்பத்து பூங்காக்களும் மீள புனரமைய பசுமையோடு எம் சிறார்களின் கூட்டு வாழ்க்கையை மீட்டிட பிரேரணை அமைப்போமே. எல்லாம் வருமே, தேசிய மக்கள் சக்தி தருமே. எம் அமைச்சர் சந்திரசேகரின் வழிகாட்டலில் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுதுணையாக எம் விரிவுரையாளர் கபிலனின் தலைமையிலே எல்லாம் வருமே, தேசிய மக்கள் சக்தி தருமே. முழு நாடும் அனுரவோடு, பாராளுமன்றம் அனுரவோடு, மாநகரே அனுரவோடு, அனுரவோடு. முழு நாடும் அனுரவோடு, பாராளுமன்றம் அனுரவோடு, மாநகரே அனுரவோடு, அனுரவோடு.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.